Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளுடைய T N P S C maths shortcut சீரீஸில் shortcut நம்பர் எயிட் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்கட் நம்பர் செவனில் மடங்கு ஆண் மடங்கு வட்டி வீதம் கொடுத்து ஆண்டு கேள்வி கேட்டிருப்பாங்க. இப்போது நம்ம ஷார்ட்கட் நம்பர் எயிட்டில் அதே ட்ரிக்கு தான். ஆனால் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா மடங்கும் ஆண்டும் கொடுத்துட்டு வட்டி வீதம் என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் இல்லை நம்ம ஷார்ட்கட் நம்பர் எயிட்டில் பார்க்க போகிறது. ஸோ இது வரைக்கும் ஷார்ட்கட் நம்பர் செவன் வரைக்கும் கொடுத்துருந்தோம். எல்லாமே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல இருந்து. ஸோ அப்படி அடுத்தடுத்த டாப்பிக்ல இருந்து உங்களுக்கு நிறையா ஷார்ட்கட் உங்களுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ நம்மளோட வீடியோஸ் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே போல் க உங்களுக்கு ஷார்ட்கட் பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். ஸோ இப்போ இங்கே கவனிங்க, ஆல்ரெடி நம்ம இந்த மடங்கு கான்செப்ட் வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பார்த்துருந்தோம்? மடங்குலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணுவோம். அங்கே ஆண்டு வட்டி வீதமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை நம்ம டிவைடில் போட்டு சிம்ப்ளை பண்ணுவோம் அப்படின்னு தானே பார்த்துருந்தோம். ஸோ இதில் மொத்தம் ரெண்டே ரெண்டு டைப் தான். ஆல்ரெடி உங்களுக்கு என்ன மாதிரி கே கேட்பாங்க அப்படின்னு தெரியும். டைப் ஒன்னா இந்த மாதிரி வருடம் மடங்கு இதை கொடுத்துருப்பாங்க, வட்டி வீதமே நம்ம டேட்டா கண்டுபிடிச்சிடலாம். அதே இது டைப் டூ அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டைப் டூவில் உங்களுக்கு முழு முழுசாக டிவைட் ஆகாது, அதாவது முழு முழுசாக மைனஸ் ஆகாமல் இந்த இந்த மாதிரி பின்ன வேல்யூவில் வந்துடும். ஓகே, ஸோ இதை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஒரு தொகை ஒன்பது வருடங்களில் ரெட்டிப்பாகிறது எனில் வட்டி வீதமானது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்பயும் போல் ஷார்ட்கட் என்ன? ரெட்டிப்புனா ரெண்டு மடங்கு, இங்கிலீஷ்லேயே டபுள் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போது மடங்குல ஒன்றை மைனஸ் பண்ணிவிட்டு வர்ற வேல்யூவை நூறால் மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன கிடைக்கும்? நூறு அப்படின்னு கிடைக்குமா? ஸோ அடுத்து அந்த வருஷம் என்னவோ அதை நீங்கள் டிவைடில் போட்டுடலாம். சிம்பிளை பண்ணுங்கள். இங்கே பத்தில் ஒரே ஒரு ஒன்பது இருக்குது, பேலன்ஸ் ஒன்று, மறுபடியும் பத்து வரும், அதுலேயும் ஒரே ஒரு ஒன்பதாக இருக்கும். மீதி என்ன? இப்போ இதிலே பதினொன்று வந்துச்சு அப்படின்னாவே பதினொன்று ஒன்று பை ஒன்பது தான். ஏன்னா மீதி ஒன்று இருக்கும்ல, அப்போ ஒன்று பை ஒன்பது. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஈஸி தானே? ஸோ லாஸ்ட்டாக ஷார்ட்கட் நம்பர் செவன் பார்த்ததையோட அதே கண்டினியூட்டி தான், பட் அவங்க கேட்குற கேள்வி மட்டும் தான் மாறி இருக்கும். இப்போ இங்கே பாருங்க, அடுத்த கொஸ்டின். ஒரு குறிப்பிட்ட தொகையானது பதினைந்து வருடங்களில் ரெட்டிப்பாவதற்கு எளிய வட்டி வீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ ரெட்டிப்பாகுது அப்படின்னு தானே? ஸோ அப்போது எப்பயும் போல் நீங்கள் ஒன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ரெட்டிப்னா அது ஒன்று குறைஞ்சிரும், நூறு தான் வருங்கிறது தெரிஞ்சிடும். டிவைடில் அவங்க அந்த சொல்லியிருக்க பதினஞ்சு சிம்பிளை பண்ணுங்கள். மூவஞ்சா பதினஞ்சு, இருபத்தஞ்சா நூறு. அப்போ இருபது பை மூணு தானே, கலப்பு பின்னத்திலே தான் இருக்கும். இருபதுக்குள்ளே எத்தனை மூணு இருக்குது? ஆறு மூணா பதினெட்டு. மீதி என்ன இருக்குது? ரெண்டுன்னு இருக்கா? அப்போ ரெண்டு பை மூணு சதவீதம். ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ இன்னும் உங்களுக்கு நிறைய ஷார்ட்கட் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் ஈஸி ஆப்ஷன் பார்ட் ஒன் நம்ம பார்த்துருந்தோம். டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் ஈஸி ஆப்ஷன் கொடுத்து எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க, நம்ம ஸ்மார்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதற்கான பார்ட் டூ வீடியோ ரெடியாக இருக்குது. ஸோ பார்ட் டூ வீடியோ நான் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல என்னென்ன மெத்தட்ஸ் இருக்கோ, அதில் என்ன ஈஸியான மெத்தட்ஸ் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவாக அதெல்லாம் வரும், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த இதில் அடுத்தடுத்த டாபிக் வைஸாகவே உங்களுக்கு ஈஸி ஆப்ஷன் கான்செப்ட்டு உங்களுக்கு வீடியோவாக ஒன் பை ஒன்னாக நான் கொடுப்பேன். ஸோ வீடியோ முழுசாக நீங்கள் பாருங்கள். ஓகேவா? அண்ட் then நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா ஷார்ட்கட் சீரிஸ் எல்லாமே நான் அதில் தான் நான் கொடுப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோடு சேர்த்து டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பார்க்குறதுக்கு, ஒரிஜினல் கொஸ்டினவே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And then all topic A to Z எல்லா டாபிக்குரிய வீடியோஸும் உங்கள்கிட்ட உங்களுக்கு நான் பிளேலிஸ்ட்டாக நான் கொடுத்துருவேன். உங்களுக்கு ஃப்ரீ டயத்தில் எப்போ வேணால் நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்கள், ஒரு தொகை இருபத்தி நான்கு ஆண்டுகளில் தனி வட்டி விகிதத்தில் நான்கு மடங்காகிறது. ஓகே, அப்போ நான்கு மடங்குனா நாலில் ஒன்றை குறைச்சாச்சுன்னா மூணு தான். அப்போ மூணு இன்ட்டு நூறு முந்நூறு. ஓகேவா? அப்போ முந்நூறு டிவைடட் பை இருபத்தி நாலு. இதில் இங்கே டெசிமலில் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், ரெண்டாலே அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஆர் நீங்கள் டேரெக்டாக இருபத்தி நாலில் நீங்கள் மைனஸ் பண்ணாலும் ஓகே, ஆர் ரெண்டு ரெண்டாக சிம்ப்ளை பண்ணிட்டு பண்ணாலும் ஓகே. ரெண்டால் அடிச்சு கொடுத்தா பன்னெண்டுன்னு வரும், இங்கே நூற்றம்பதுன்னு வரும். மறுபடியும் ரெண்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே ஆறு வரும், இங்கே ஏழு, அடுத்த பேலன்ஸ் சொன்னால் எழுபத்தி அஞ்சு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு இதுலேயும் பாதி இங்கே மூணு வரும், இங்கே என்ன வரும், ரெண்டால் அடிச்சு கொடுத்தா மூணு, பதினஞ்சுனா ஏழு, அடுத்தது புள்ளி அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு மூணால் நம்ம அடிச்சு கொடுக்கணும். எதை, முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சை மூணால் அடிச்சு கொடுக்கணும். அப்போ அடிச்சு கொடுத்தோம்னா ஒரு மூணு மூணு, இங்கே இரு மூணு ஆறு, அடுத்தது பேலன்ஸ் ஒன்று. அப்போ ஒன்றுனா அடுத்து பதினஞ்சில் நம்ம சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு புள்ளி வச்சுக்கணும். பதினஞ்சில் எத்தனை மூணு இருக்குது, ஐ மூணா பதினஞ்சு. ஓகே, அப்போ பன்னெண்டு புள்ளி அஞ்சு தான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான், பட் அங்கே டெசிமலில் வந்திருக்கனால நம்ம அதை கம்ப்ளீட்டாக முடிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சார் நெக்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். இதை ஈஸியாக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட தொகையானது எட்டு ஆண்டுகளில் இரு மடங்காகும் என எனும் மதிப்பீட்டில் முதலீடு செய்யப்பட்டால் கிடைக்கும் தனி வட்டிக்கான சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதே கான்செப்ட் தான், ரெண்டு மடங்கு. அப்போ ரெண்டு மடங்குனா என்ன மாற்றணுங்கிறது சொல்லியிருக்கேன். டிவைல எட்டு நம்ம நோட் பண்ணணும். இதை சிம்பிளை பண்ணி ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க, கமெண்ட் செக்ஷனில் என்ன கேள்வி வைக்கிறனோ அதுக்கான ஆன்சர் நீங்கள் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் நீங்கள் உண்மையாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிங்கிறது நிச்சயம். மேக்ஸில் உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா கவனிங்க.
வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். Okay, next question next question பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இதே கான்செப்ட் தான், எல்லாமே ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின் தான். ஒரு குறிப்பிட்ட தொகைனா பத்து வருடங்களில் தனி வட்டி மூலம் ரெட்டிப்பாகுது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியானதான். ரெட்டிப்பாகுதுன்னா நூறு நம்ம போட்டுருவோம், டிவைடில் பத்துன்னு போடுவோம். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும், மீதி பத்து மட்டும் தானே இருக்கும். ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்து டைப் டூ பாருங்க. ஸோ லாஸ்ட்டு நம்ம வந்தாச்சு. டைப் டூவை பொறுத்த வரைக்கும் இங்கே கொஸ்டினை பாருங்க. ஒரு அசலானது மூன்று வருடத்தில் ஏழு பை ஆறு மடங்காக ஆகுமெனில் வட்டி விகிதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதே சேம் கான்செப்ட் தான், மடங்கு வருடம் கொடுத்து வட்டி விகிதம் கேட்டிருக்காங்க. பட் என்ன, மடங்கு ஏழு பை ஆறுன்னு பின்ன வேல்யூவில் இருக்குது. அது நம்ம என்ன எப்பயும் போல என்ன பண்ணுவோம், மடங்குல ஒன்றை மைனஸ் பண்ணுவோம்ல. அப்போ ஏழு பை ஆறில் ஒன்றை மைனஸ் பண்ணிவிட்டு வர்ற வேல்யூ நம்ம நூறால் மல்டிபிள் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதை பண்ணிவிட்டு டிவைடில் என்ன பண்ணுவோம், அந்த வருஷம் மூணுன்னு கொடுத்ததை நம்ம பார்ப்போம். இது சால்வ் பண்ணுவோமா? ஃபஸ்ட்டு இதை சால்வ் பண்ணால் என்ன ஆகும், இங்கே ஆறு எல்சிஎம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஏழு மைனஸ் ஆறுன்னு இருக்கும், இன்ட்டு ஹண்ட்ரட் இருக்கும், டிவைடட் பை த்ரீ. மேலே ஏழு மைனஸ் ஆறு ஒன்று தான் இருக்கும், ஒன்று பை ஆறு இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, அப்போ மேலேயே நம்ம ஹண்ட்ரட் போட்டுடலாமா? அடுத்தது டிவைடில் மூணு அப்படின்னு இருக்குது. இதை எப்படி நம்ம மாடிஃபை பண்ணுவீங்க, நூறு டிவைடட் பை ஆறு இன்ட்டு மூணு. நீங்கள் எதையுமே மல்டிப்புளாக பண்ண வேணாம், நீங்கள் இருக்கிறத சிம்பிளை பண்ணுங்க. அப்படி அப்படியே இருக்கும்போது சாரி, இப்போது ரெண்டால் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா மூவி ரெண்டா ஆறு, இங்கே ஐம்பது ரெண்டா நூறு. நெக்ஸ்ட்டு இதை அதுக்கப்புறம் நம்ம வேறு எதுவும் சிம்பிளை பண்ண முடியாது, ஆப்ஷனுக்கு ஏற்ற மாடிஃபை பண்ணலாம். ஐம்பது டிவைடட் பை மூணுனா ஒன்பதுன்னு வருமா? ஸோ இதை கவனிங்க, ஒன்பதில் வந்து எத்தனை சாரி ஐம்பதில் எத்தனை ஒன்பது இருக்குது, அஞ்சு தான் இருக்குது. ஐம்பதா நாற்பத்தி அஞ்சு, மீதி என்ன ஒரு அஞ்சு வருமா? ஸோ அஞ்சு பை ஒன்பது, அஞ்சு அஞ்சு பை ஒன்பது. ஆப்ஷனில் பாருங்கள், ஆப்ஷன் பியில் இருக்குது. இதுதான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ சின்ன விஷயந்தான். இதை நீங்கள் ஃபாஸ்ட்டாக சிம்ப்ளை பண்ணுறதாலும் பண்ணலாம். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, ஏன்னா ஒரு சில பேருக்கு ஈஸியாக புரியும், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் இது எப்படி வந்துச்சு கொஞ்சம் அந்த இடத்துல கன்ஃபியூஸ் வருவாங்க. அதனால தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி காமிச்சேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நான் மூணு கேட்டகரியிலுமே வீடியோஸ் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒன்று ஷார்ட்கட் வீடியோஸ், ரெண்டாவது அடுத்து டாபிக் வைஸ் வீடியோஸ் வரும், அதுக்கு அடுத்தது டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டினுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ. இது எல்லாமே யார் பேட்ச் ஜாயின் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அடுத்தது வீடியோஸ் எல்லாமே யார் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி நான் மாற்றிடுவேன். ஸோ நீங்கள் குயிக்காக பேட்சில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஒன் மந்தில் உங்களுக்கு ஃபாஸ்ட் ரிவிஷனுக்கு என்னென்ன ஷார்ட்கட் மெத்தட் என்னென்ன மொத்தம் ரெண்டு கேட்டகரியில் நான் என்னோடய ஒர்க்கு போயிட்டுருக்கு. நான் குயிக்காக நான் அதுக்கான வீடியோஸ் நான் கொடுத்துருவேன். ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ஷார்ட்கட், நான் அதுக்குரிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்ல. அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா topic wise fast revision. Okay, so topic wise fast revision. அதே போல் மூணாவது ரீசனிங், ரீசனிங்க்கான அந்த ஷார்ட்கட் ப்ளஸ் அதுக்குரிய ப்ராக்டிஸ். இந்த மூணுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்தது வரப்போகுது. ஸோ நம்மளோட பேட்சில் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய ஷார்ட்கட் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.